போராட்டங்களில் உயிர் நீத்த உத்தம தியாகிகளுக்கு ஆண்டுதோறும் அஞ்சலி செலுத்துகின்ற உழவர் தினமாக இந்த ஜூலை 5ஆம் தேதியை கொண்டாடி வருகிறோம். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு பண்ணாரியில் நடைபெற்ற இந்த மாநாட்டிலே விவசாயிகள் கடன் முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும், கடனானதற்கு காரணமான விளைபொருள் விலையின்மைக்கு தகுந்த விலை கொடுக்க வேண்டும், MS சாமிநாதனுடைய கமிட்டியினுடைய அறிக்கை பரிந்துரைப்படி விலை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தோம். நதிகள் இணைக்கப்பட வேண்டும். இப்படி பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருந்தாலும் கூட இன்றைக்கு மத்திய அரசினுடைய பட்ஜெட்டை பார்க்கிற பொழுது விவசாயிகளுக்கு ஒன்றுமே இல்லாமல் மோடி தொடர்ந்து விவசாயிகளை ஏமாற்றி வருகிறார் என்றுதான் இந்த மத்திய பட்ஜெட்டிலே கூறப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டிலே விவசாயிகளுடைய வருமானம் இரட்டைக்கப்படும் என்றால் நோட்டடிப்பாரா? நோட்டடிச்சு 2 மடங்கு உற்பத்தி பெருக்குவாரா? எனவே மத்திய அரசுடைய பட்ஜெட்டிலே விவசாயிகளுக்கு உண்டான கடன் ரத்து அறிவிப்பு, நதிகள் இணைப்பு, விளைபொருள் விலை நிர்ணயம் போன்ற முக்கியமான அம்சங்கள் இல்லாததை இந்த மாநாடு வன்மையாக கண்டிப்பதோடு உடனடியாக கடன் நிவாரணம் பற்றியும் நதிகள் இணைப்பு பற்றியும் அறிவிக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கிறோம்.
மத்திய அரசு வெளியிட்டிருக்கிற இன்றைய நிதிநிலை அறிக்கை உலகம் முழுவதும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட நிதிநிலை அறிக்கை. அந்த நிதிநிலை அறிக்கையில் ஏதோ புரட்சிகரமான திட்டங்களை எல்லாம் பாரதத்தினுடைய பிரதமர் மோடி அவர்கள் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை உலக அரங்கில் பொருளாதாரத்திலே முன்னேற்றம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் விவசாய பெருங்குடி மக்களுடைய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தப் போகிறோம் என்ற எந்த வழிமுறையிலையும் இன்றைய அறிவிப்பில் வெளியிடப்படவில்லை. ஆண்டு வருமானம் 5 லட்சம் வரை இருப்பவர்களுக்கு வரிச்சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் விவசாய விளைபொருளுக்கு உற்பத்தியாகிற உற்பத்தி செலவை குறைப்பதற்கு என்ன வழி, உரம், அதற்கான மானியம், அதை போல் விதைகள், பன்னாட்டு நிறுவனங்கள் இன்றைக்கு விதைகளை கொண்டு வந்து இந்தியாவிலே குவிக்க பார்க்கிறது, அதிக விலைக்கு விற்க பார்க்கிறது. அதை தான் இந்த மாநாட்டிலே கூட தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஆக அவைகளை எல்லாம் எப்படி தடுப்பது என்ற வழிமுறைகளை காணவில்லை. விவசாயிகளை ஒருங்கிணைத்து விவசாயிகளுக்கான நிதிநிலை அறிக்கையை அவர்கள் சமர்ப்பிக்காத வகையில் இந்த நிதிநிலை அறிக்கை இருக்கிறது. விவசாயிகளை அடிப்படையாக கொண்ட நிதிநிலை அறிக்கையை என்றைக்கு அவர்கள் வழங்குகிறார்களோ அன்றைக்குத்தான் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை அவர்களால் உயர்த்த முடியும். மீதி எல்லாம் வெறும் காணல் நீராகத்தான் அவர்கள் வெறும் ஏட்டுச் சுரக்காயை வேண்டுமானால் படித்துக் கொண்டிருக்கலாம்.